வணக்கம் நேயர்களே, welcome to my channel Mr Tuper MRT. நீங்க நம்ம சேனலை இன்னும் subscribe பண்ணலனா இங்க தெரியுற subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிபிகேஷன் மூலமா உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்க நம்ம சேனல் 365 days task மறக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நான் கடைசி வீடியோல சொல்லியிருந்தேன்ல, நம்ம டெய்லி வீடியோ போடுறோம், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடாம 4 நாள் வீடியோ, 2 நாள் விட்டு 2 நாள் வீடியோ போடாம டெய்லி நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு கடைசி வீடியோல சொல்லியிருந்தேன். ஏன் வந்து வீடியோ போடல? என்னடா இவனே அந்த வீடியோவை சொல்லிட்டு இவனே அப்படி சொல்லிட்டு போடாம விட்டுருக்கேன், வீடியோ போடல, 4 நாளா வீடியோ போடல, 5 நாளா வீடியோ போடல. ஆனா இவனே சொன்ன மூச்சுக்கு 300 தடவை 365 days task அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ 5 நாளாவே கண்டினியூஸா போடாம இருக்கானே அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம். நீங்க கேட்கறது எனக்கு கேக்குது, அதுக்கான பதிலையும் இந்த வீடியோல கண்டிப்பா நான் சொல்றேன். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தலைவர் ஏதோ சொல்ல வராரு, அதையும் ஒரு நிமிஷம் கேட்டுக்குங்க.
இங்கே பேசிக் கொண்டிருக்கும் இவருக்கு தயவு செய்து உங்களால் முடிந்த ஒரு சப்ஸ்கிரைப் பற்றி அழுத்தி விடுங்கள். பிளஸ் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இல்லைன்னா என் உயிரை போட்டு வாங்குறாரு, உங்க உயிரை வாங்குவாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணணுமோ அதான் சொல்ல வர்றாரு, அதான் நான் தான் சொல்லிட்டேனே. இருந்தாலும் இவரு வந்து
அதனால நீங்க வந்து சப்ஸ்கிரைப்
கடைசி வீடியோல சொல்லியிருந்தேன், நம்ம வந்து கண்டினியூஸா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். பட் என்ன ஒரு 4 நாளாவே கொஞ்சம் வேலை அதிகமா இருந்ததுனால என்னால வீடியோ வந்து கண்டினியூஸா போட முடியல. அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். ஆனா இனிமே நம்ம எப்பேற்பட்டாவது, அதாவது எந்த சூழ்நிலையிலையும் ஆனா வீடியோ மட்டும் போடாம இருக்கக்கூடாது. ஏன்னா நான் 365 days task நீங்க சப்போர்ட் பண்ணுங்கிற நம்பிக்கையில நான் வந்து டெய்லி என்னோட சேனலோட அப்டேட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம சேனல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நம்பரை ரீச் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கலையா, பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கலாம். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு இது வந்து பிடிக்கும். நீங்க நம்ம வீடியோவை பாக்குறது மூலமா என்ன மாதிரி நிறைய பேர் யூடியூப்ல இருக்காங்க, சாதிக்கணும்னு இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு சின்ன சப்போர்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அதை நான் ஏற்கனவே தெளிவா கடைசி வீடியோல சொல்லியிருந்தேன். அந்த போன வீடியோ நீ கடைசி வீடியோ நீங்க பார்க்கல, கரெக்ட் ஐ பட்டன்ல மேல கொடுக்குறேன், நீங்க லாஸ்ட்ல பாத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல்ல வெறுமனே யூடியூப் கிரியேட் அப்படிங்கிற ஒரு ஆப்பை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் எடிட் பண்ணிருந்தேன். நான் ரொம்ப பெருசாலாம் எடிட் பண்ணல. நம்ம சேனல்ல அப்படியே வீடியோ எடுத்து ஏதோ கொஞ்சம் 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 கோலம், கொஞ்சம் கொஞ்சம் கலர் போட்ட மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணி டைரக்டா அப்படியே அப்லோட் பண்ணிட்டேன். பட் இன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ வந்து நான் யூடியூப் கிரியேட்ல பண்ணல, வேற ஒரு ஆப்ல பண்ணேன். அந்த வீடியோக்கு இம்ப்ரெஷன்ஸ் சொன்ன, இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னு என்னன்னு தெரியலன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, அது அப்படின்னு என்னன்னு சொல்றேன். இருந்தாலும் இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா நாளைக்கு நீங்க உங்க சேனல் எவ்வளவு ரீச் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிளஸ் உங்க சேனல்ல அப்படி ரீச் ஆகிருந்ததுன்னா அதை நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லலாம். இது நம்ம கடைசியா போட்ட வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 15K 15K அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 15,000 அதுக்கு மேல கூட காட்டுது. அதுக்கு மேல கூட யூடியூப்போட ஹோம் பேஜ்ல ஒவ்வொருத்தரும் ஸ்க்ரோல் பண்ணும்போது நம்ம வீடியோஸை வந்து யூடியூப் வந்து காட்டுது. நமக்கு யூடியூப் சப்போர்ட் பண்ணுது. யூடியூப்போட சப்போர்ட் இப்போ நமக்கு ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு. பட் அந்த சிடிஆர் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? சிடிஆர் பத்தி ஃபுல் வீடியோ வேணும்னா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, நானும் உங்களுக்கு சொல்லி கருத்து இருக்க விரும்பல. சிடிஆருங்கிறது கிளிக் த்ரூ ரேட், அதாவது தம்ப்நெயில் தான். தம்ப்நெயில் நம்ம எப்படி அட்ராக்ட் பண்ணிருக்கோமோ அதை பார்த்து கிளிக் பண்றவங்களோட ரேட்டு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. பட் பரவாயில்ல, அதை நம்ம எப்படி பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது நம்ம எடிட்டிங்ல தான் இருக்குது. எல்லாமே முழுக்க முழுக்க எடிட். யூடியூப் இந்த வீடியோவை எடிட் பண்றதுக்கு ரெண்டு வழியை வந்து நான் சூஸ் பண்ணேன். ஒன்னு வந்து யூடியூப் கொடுக்குற யூடியூப் கிரியேட்டுங்கிற ஆப் மூலமா எடிட் பண்ணேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிளே ஸ்டோர்ல நிறைய அவைலபிளா இருக்குது, கைன் மாஸ்டர் அந்த மாதிரி. நான் எதையும் ப்ரொமோஷன் பண்ணல, அப்படிப்பட்ட நிறைய ஆப் இருக்குது. விஎன் எக்ஸ்ட்ரா சொல்லலாம், நிறைய இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆப்கள் மூலமா எடிட் பண்ணலாம். அப்படிதான் நான் ஒரு ஆப்பை சூஸ் பண்ணி எடிட் பண்ணேன். அந்த ஆப் மூலமா எடிட் பண்ண ஒவ்வொரு வீடியோவும் சரி, ஷார்ட்ஸும் சரி, ஃபுல் வீடியோவும் சரி, அதாவது நம்ம லாஸ்டா போட்ட வீடியோவும் சரி, லாஸ்டா போட்ட ஷார்ட்ஸும் சரி, மக்களுக்கு நல்லா ரீச் ஆகுது. இது எதனால ரீச் ஆகுது? எஸ், நான் நினைக்கிறேன் நம்ம யூடியூப்போட ஆப்பை யூஸ் பண்ணும்போது நம்ம வீடியோ கொஞ்சம் கம்மியா போகுது, மற்ற ஆப்பை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமா போகுது. இது என்னோட சேனலுக்கு நடந்தது. கண்டிப்பா உங்க சேனல் நடந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நடக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிளே ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ஆப் அவைலபிளா இருக்குது. அந்த ஆப் மூலமா நீங்க எந்தெந்த வீடியோஸ் எப்படி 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 வேணாலும் எடிட் பண்ணலாம். பட் நான் ஒரே ஒரு ஆப் தான் யூஸ் பண்ணேன். அந்த ஆப் பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது எனக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. இதை வச்சு நான் வந்து எல்லாத்துக்குமே வீடியோ ரெடி பண்றேன். தயவு செய்து ப்ரொமோஷன் பண்றது மட்டும் நினைக்காதீங்க. எந்த ஆப்பையுமே நான் ப்ரொமோட் பண்ணல. நம்ம சேனல்ல ஒரு ஆப் மூலமா வீடியோ போட்டோம். அதாவது ஒரு ஆப் மூலமா எடிட் பண்ணி வீடியோ போட்டதுனால இப்ப யூடியூப்போட ஹோம் பேஜ்ல காட்டுறது, ஸ்க்ரோல் பண்றவங்களோட எண்ணிக்கையில நம்ம பேஜ், நம்ம வீடியோவையும், அதாவது நம்மளோட வீடியோவையும் நம்மளோட சேனலோட வீடியோவையும் அதிகமா காட்டு. நீங்க ஒரு யூடியூபரா இருந்தீங்கன்னா என்ன ஆப் யூஸ் பண்ணி எடிட் பண்றீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம டாஸ்க் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் தான் ஆகுது. பட் அந்த கண்டென்ட்டே இல்லாம வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. நம்மளோட சேனலோட அப்டேட்டை மட்டும் சொன்னாலே யாரும் பார்க்க மாட்டாங்க. அதாவது இவன் என்னடா சேனல் வச்சிருக்கான், இதை யாரா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தள்ளி விட்டு, அதாவது ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பீங்க, அடுத்த வேலையை பார்க்க போய்கிட்டே இருப்பீங்க. கண்டென்ட்டே இல்லாம சில பேர் தவிக்கலாம். கண்டென்ட்டே இல்லாம என்ன கண்டென்ட்ல வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லி யூடியூப்ல சர்ச் பண்ணலாம். மத்தவங்க போடுற கண்டென்ட் நீங்க போடலாம். ஸோ மத்தவங்க போடுற கண்டென்ட் நீங்க போடலாம். மத்தவங்க போடுற டாபிக், அதாவது அவங்க பேசிக்கிற டாபிக்கே நீங்க பேசலாம். யூடியூப் டிப்ஸ் சொல்லலாம், ட்ரிக்ஸ் சொல்லலாம், இல்ல உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லலாம். ஆனா கண்டென்ட்டே இல்லாம வீடியோ போட முடியும்னா உங்களால போட முடியுமா அப்படின்னு ஆல்ரெடி கேட்டுட்டேன். நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கண்டென்ட் இல்லை ப்ரோ, கண்டென்ட் இல்லாம எப்படி வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனா கண்டென்ட்டே இல்லாம நம்மளோட சேனலை மட்டுமே நம்பி நம்ம வீடியோ கொடுக்குறோம். எஸ், யூடியூப் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இல்ல, மக்கள் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம வந்து கண்டென்ட்டே கொடுக்காம வீடியோ போட்டு ட்ரை பண்ணி பாக்குறோம். இது வந்து முயற்சி தான். இந்த முயற்சி சக்சஸ் ஆகும் கண்டிப்பா. இந்த முயற்சியை சக்சஸ் ஆக்குறது உங்க கையில இருக்குது. உங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி, நம்ம சேனல் பிடிச்சிருந்தாலும் சரி, நான் பேசுறது பிடிச்சிருந்தாலும் சரி, நான் பேசுறது பிடிக்கிறதுனாலும் சரி, நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போய்.